சார், தமிழகத்துல யார் வேணாலும் ஆட்சி அமைக்கலாம், அரசியலுக்கு வரலாம், ஆனா மக்கள் அவங்க பக்கம் இருக்கணும்னு சொன்னீங்க. நேற்று விஜய் பொதுக்கூட்டத்துல பேசும்போது 2026ல tvk versus DMK தான், டிஎம்கே தான் நமக்கு போட்டி அப்படின்னு சொல்லி.
அது பெரிய ஒரு காமெடி சார். ஏன்னா அந்த கட்சி நேத்து பிறந்த குழந்தை, அது இன்னும் வந்து அது தவழணும், அது வந்து எழுந்து நடக்க பழகணும், அப்புறம் வந்து ஓடணும், அப்புறம் பந்தயத்துக்கு வரணும், அப்புறம் பந்தயத்துல போட்டியாளராக இருக்கணும், அதுக்கப்புறம் வெற்றி பெறணும். இவ்வளவு வேலை இருக்குது. இப்பவே வந்து ஒரு ஆரம்பரமா இருக்கக்கூடிய ஒரு கட்சியை பார்த்து எனக்கு போட்டி இவங்க தான் சொல்றது வந்து மிகப்பெரிய சினிமா காமெடி தான்.
இதை எந்த அடிப்படையில அவர் சொல்லியிருக்காரு?
ஒரு அடிப்படையும் இல்ல. அவருடைய பாஸ் எஜமான் மோடி சொல்லி கொடுத்ததை வச்சு இவங்க வாக்கு சிதைக்கிறதுக்கான ஒரு சதி வேலைக்காக தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரே தவிர நாட்டு மக்கள் பணியாற்றுறதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முதல்ல ஏன் கட்சி ஆரம்பிக்கணும்ன்ற அவசியத்தை பேசியிருக்கிறார் அவரு. யார் ஒருத்தரும் வந்து ஒரு பொது சேவை வர்றாங்கன்னா அந்த பொது சேவை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வரணும். அது எண்ணம் எதனால வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனா அவர் ஏன் இந்த அரசியல் கட்சியை தொடங்கலாம்னு சொல்லவே இல்லை. திமுக எதிர்க்கிறதா தொடங்கியிருக்காரு. அப்ப யாரோட அசைன்மெண்ட் அவர் எக்ஸிக்யூட் பண்றாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை தமிழகத்துல உறுதியாக்க தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வர்றதை அமித்ஷா வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. ஸோ தொடர்ந்து அமித்ஷா வந்து டெல்லியில இப்ப போய் நிறைய பேர் சந்திக்கிறாங்க. எடப்பாடி சந்திச்சாரு, இவரு சந்திச்சாரு, ஒவ்வொருத்தரா சந்திக்கிறாங்க. அண்ணாமலை நிறைய பேர் சந்திக்கிறாங்க.
அது எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, அவங்களான கூட்டணின்றதுதான் தெரிஞ்ச விஷயம். இப்ப வந்து முக்காடு போட்டுட்டு போயிருந்தவங்க இப்ப வந்து வெளிப்படையா விமானம் புடிச்சு போறாங்க, அவ்வளவுதான். இவ்வளவு நாள் வந்து எங்களுக்கு அவங்களுக்கும் கூட்டணி இல்லைன்னாங்க. அப்ப எதுக்கு எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கிட்ட அந்த அந்த இரவுல வந்து நான் காருங்களை மாறி மாறி ஏறி போனோம், எங்களுக்கு அவங்க கூட கூட்டணி இல்லைன்றாங்க. அப்ப எதுக்காக போனாரு? எதுக்காக போகணுன்ற விளக்கணமா இல்லையா? கேட்டா வந்து மும்மொழி கொள்கை, அப்புறம் வந்து திமுக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இப்போ உரிமைகளுக்காக நாங்க போனோம் பேசணுன்ற அது மக்களே நம்ப மாட்டாங்க. நான் வந்து எங்களுக்கு ஏடிஎம்கே ஆபீஸ் அங்க வந்து திறந்திருக்கிறோம், அதை நான் பார்க்க போனேன், கர்டைன்ஸ் போட போனேன், ஜன்னல் போட போனேன், அலுமாரி பார்க்க போனேன், சோபா பார்க்க போனேன்னு சொல்லிட்டு இது ஷோ தானே தவிர அவங்க எஜமான தான் பார்க்க போனாங்க.
ஸோ இந்த அரசியல் பொதுக்கூட்டத்துல திமுக செய்யற தவறுகளை தான் விஜய் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. ஸோ திமுகவோட தவறுகளை சுட்டி காட்டி 2026ல அதிமுக ஆட்சிக்கு வரும்னு சொல்லி இன்னைக்கு மதுரையில சட்டமன்ற உறுப்பினர் செல்லூர் ராஜு பேசியிருக்காரு.
திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு போய் விஜய வந்து துணைக்கு இருக்கிறாருன்னா அப்போ இவங்களுடைய அரசியல் காமெடியை நாட்டு மக்கள் பார்ப்பாங்க. திமுகவை வந்து தவறு செய்வதை யார் வேணா சுட்டி காட்டலாம், அது எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது, ஜனநாயக நாடு. ஆனா சுட்டி காட்டுவதற்கான தகுதி விஜய்க்கு இருக்கான்ற முதல்ல அவர் முதுக திரும்பி பார்க்கணும். ஏன்னா அவர் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கணும், பொதுமக்களோடு இருந்து பணியாற்றணும், பொது வாழ்க்கைன்னா என்னன்றது புரியணும், பிறகு அவர் சுட்டி காட்டணும்.
சார், இதுவரை எத்தனையோ தேர்தல் இருந்தாலும் 2026 தேர்தல் வந்து ஒரு 5 முனை போட்டியா இருக்கும். இந்தியாவில இதுவரை தேர்தல் வந்து வந்ததில்லைன்னு சொல்லி அண்ணாமலை சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில
இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு தேர்தல் இல்லதான், இந்தியாவுல இந்த மாதிரியான ஒரு முடிவு இல்லைன்ற அளவுக்கு 234 தொகுதி திமுகவே வெற்றி பெறுன்றத அண்ணாமலை அந்த போக்குல சொல்றாரு, அவ்வளவுதான்.